ஹலோ ஹாய் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரே தோசையே சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சுங்க. இனிமேல் அந்த கவலையே வேண்டாம். இந்த மாதிரி டெய்லி ஒரு ஒரு வித்தியாச வித்தியாசமான தோசை நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு தோசை வெறுத்தே போகாது. அந்தளவுக்கு நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்னென்ன தோசை வகைகள் இருக்குதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நான் இப்போ ஊற்றிருக்க தோசை பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லார் வீட்லேயுமே ரெகுலராக ஊற்றுற வெறும் சாதா எண்ணெய் தோசை தான். இப்போ நான் ஊற்ற போகிறது பார்த்தீங்கன்னா கல் தோசை. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருமே ரெகுலராக சாப்பிட்றது தான். அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். கல் தோசைன்றப்போ கொஞ்சம் கனமாக இருக்கணும், அப்போ தான் கல் தோசை அது. இந்த மாதிரி நம்ம கல் தோசை ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னென்னு ரோல் தோசை. ரோல் தோசை வந்து நம்ம வந்து மெல்லிசாக ரொம்ப பக்குவமாக மெல்லிசாக ஊற்றிட்டு அதை வந்து நம்ம அப்படியே ரோல் பண்ணி எடுத்துக்கிறது தான் ரோல் தோசை. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம ஊற்ற போகிறது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஃபேவரட்டான நெய் தோசை தாங்க. நெய் தோசை வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தோசையை மெல்லிசாக ஊற்றிட்டு நெய் வந்து அப்படியே தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்படியே நெய் தோசைன்னு பார்த்திங்கன்னா அந்த நெய் வாசனை வரணும். அப்படியே நல்லா அப்படியே நெய்லேயே அப்படியே பொரிச்சு எடுக்கிற மாதிரி அப்படியே ஒரு நெய் தோசை ஊற்றிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஊற்ற போகிறது கோன் தோசை. கோன் தோசைனா என்னன்னு கேட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான நிறைய கார்ட்டூன்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படியே ஒரு முக்கான வடிவில் ஒரு தோசை ஊற்றிருப்பாங்க. அந்த தோசை எப்படிடா ஊற்றிருப்பாங்கன்னு நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம். இப்படி தான் ஊற்றுறதுங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஊற்ற போகிற தோசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பொடி தோசை தாங்க. தோசை எப்பயும் நார்மலாக ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு அப்படியே இட்லி பொடி அப்படியே மலை சாரல் மாதிரி அப்படியே தூவி விட்டுக்கலாம். பொடி தோசை ரெடி ஆகிடுச்சு. மறுபக்கம் புரட்டி போடாமல் அப்படியே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா அப்படியே ஒரு பக்கமாக மடிச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இது பொடி தோசை. அடுத்ததாக நம்ம ஊற்ற போகிற தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் தோசை தான். தோசையை நார்மலாக ஊற்றியாச்சு. அப்படியே வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம வெங்காயத்தை அப்படியே தூவிக்கலாம். அதனோட கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு எண்ணெயோ நெய்யோ நீங்கள் ஊற்றிக்கலாம். Onion dosa ready.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஊற்ற போகிறது கீரை தோசை தான். இதனோட நீங்கள் என்ன கீரை வேணும்னாலும் நீங்கள் கலந்துக்கிறலாம். கீரை நிறைய பேர் சாப்பிடாதவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கீரை தோசையாக ஊற்றி கொடுத்துட்டிங்கனாக்கா கீரை வந்து உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி கொடுத்துட்டிங்கன்னா கீரை தோசை சாப்பிட்ருவாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரீட் தோசை எப்படி ஊற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தோசையை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பட்டர், ஆனியன் கொஞ்சம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர் போட்டுட்டு அதனோட ஒரு முட்டையை நம்ம அடித்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை அப்படியே மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எல்லா இடமும் பரப்பி விட்டுருங்க. கொஞ்சம் பெப்பர் தூவி எடுத்தால் ஸ்ட்ரீட் தோசை ரெடிங்க. அடுத்ததாக நம்ம ஊற்ற போகிறது முட்டை தோசை. எல்லாருக்குமே தெரியும். தோசை ஊற்றியாச்சு, ஒரு முட்டையை அடித்து ஊற்றியாச்சு. அப்படியே எல்லா இடமுமே பரப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பெப்பர், சால்ட் கொஞ்சம் போட்டு அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் முட்டை தோசை. அடுத்ததாக நம்ம ஊற்ற போகிறது பார்த்திங்கன்னா காரா தோசை. காரா தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்த்திங்கன்னா, தோசையை ஊற்றிட்டு நம்ம கார சட்னி கரைப்போம்ல, அந்த மாதிரி கார சட்னி எடுத்து நம்ம அப்படியே ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சம் தூவி எடுத்தால் கார தோசை ரெடிங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெயோ எண்ணெயோ இல்லை நெய்யோ எதுனா ஒன்று போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஊற்ற போகிறது பீஃப் கறி தோசை தான். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து பீஃப் வந்து சில்லி பீஃப் செஞ்சு வச்சுருக்கேன். அந்த சில்லி பீஃபை வந்து நம்ம வந்து தோசையை ஊற்றிட்டு அதுக்கு மேலே கறியை நல்லா அப்படியே பரப்பி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொத்தமல்லி கொஞ்சம் தூவி எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். சூப்பரான பீஃப் கறி தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம ஊற்ற போகிறது வெஜ் தோசை. அதுக்கு நம்ம தோசையை ஊற்றிக்கலாம், எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக பட்டர் தூவிக்கலாம். சூப்பரான வெஜ் தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ தோசை. மெல்லிசாக ஒரு தோசை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் பட்டர், பொடுசாக நறுக்கின தக்காளி, மிளகாத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி, பெப்பர் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு ஃபுல்லாக எல்லா இடமும் பரப்பி விட்டுக்கோங்க. மடித்து எடுத்துக்கிட்டால் சூப்பரான டொமேட்டோ தோசை. அடுத்தது நம்ம ஊற்ற போகிறது என்ன தோசைன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கறி தோசை தாங்க. மெல்லிசாக ஒரு தோசை ஊற்றிக்கலாம். அதனோட நான் வந்து ஏற்கனவே மட்டன் கீமா பண்ணி வச்சுருக்கேன். கீமா, அந்த கீமாவை வந்து நம்ம வந்து தோசையில் அப்படியே ஃபுல்லாக போட்டு ஃபுல்லாக பரப்பி விட்டுக்கோங்க. அதனோட கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா தோசையை நல்லா வேக விடுங்க. கறியெல்லாம் நல்லா வெந்து தான் இருக்குது. சூப்பரான மட்டன் கறி தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்ம ஊற்ற போகிற தோசை என்னன்னு கேட்டிங்கன்னா ஆனியன் டொமேட்டோ பொடி தோசை தான் நம்ம ஊற்ற போகிறோம். தோசையை ஊற்றிக்கோங்க, பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதனோட கொஞ்சமாக பட்டர், பொடுசாக நறுக்கின தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க.
எண்ணெயோ நெய்யோ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆனியன் டொமேட்டோ பொடி தோசை ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே மடித்து எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம ஊற்ற போகிறது என்ன தோசைன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிம்பிள் சிம்பிளாக ஒரு தோசை ஊற்றிக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி ரெண்டு கண் வச்சிடலாம். ஒரு தக்காளியை நீட்டாக கட் பண்ணி ஒரு வாய் வச்சுக்கலாம். ஒரு நோஸ் வச்சுக்கலாம். கொத்தமல்லியில் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும். எண்ணெயோ நெய்யோ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு இதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக நம்ம ஊற்ற போகிற தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்ன் தோசை தான் நம்ம ஊற்ற போகிறோம். அதுக்கு மெல்லிசாக ஒரு தோசை ஊற்றிக்கலாம். நான் வந்து பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அதனோட கார்ன் வந்து நான் வந்து அவிச்சு எடுத்து வச்ச கார்ன் இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா தக்காளி, வெங்காயம் கொஞ்சம், பெப்பர் கொஞ்சம், வெறும் மிளகாத்தூள், சால்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அதை வந்து எல்லா இடமுமே பரப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அதனோட கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். சூப்பரான கார்ன் தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. அடுத்ததாக நம்ம ஊற்ற போகிற தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா புதினா தோசை தாங்க. ஒரு தோசை ஊற்றிக்கோங்க. அது மெல்லிசாக இருந்தாலும் சரி, கல் தோசை மாதிரி ஊற்றிக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெயோ நெய்யோ நல்லெண்ணெயோ ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா புதினா சட்னி வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புதினா சட்னியை வந்து நம்ம தோசையில் அப்படியே எல்லா இடமும் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போது ஒரு புதினா துண்டு சும்மா டெக்கரேஷனுக்காக நடுவில் வச்சுக்கிறேன். சூப்பரான புதினா தோசை ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம ஊற்ற போகிற தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா எக் ஆனியன் தோசை தாங்க. ஒரு முட்டை ஒன்று அடித்து ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். எக் ஆனியன் தோசை ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் எண்ணெயோ நல்லெண்ணெயோ போட்டுக்கோங்க. பெப்பர், சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எக் ஆனியன் தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஒரு ஒரு தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம ஊற்ற போகிறது பீட்ரூட் தோசை தாங்க. நார்மலாக நம்ம ஒரு தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
அதனோட துருவின பீட்ரூட் ஆட் பண்ணிக்கிடலாம். அதனோட கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் சில்லி பவுட்ரு, கொஞ்சம் பெப்பர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தோசையை ஃபுல்லாக அப்படியே பரப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். சூப்பரான பீட்ரூட் தோசை ரெடி ஆயிடுச்சு. கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால் சாப்பிடுவாங்க விரும்பி. எண்ணெயோ நெய்யோ ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே மடித்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல் வெஜிடபிள் தோசை. அதுக்கு மெல்லிசாக ஒரு தோசை ஒன்று ஊற்றிக்கலாம். பீன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன், கேரட் கொஞ்சம், அப்புறமா கேப்சிகம், பீட்ரூட், கொஞ்சம் ஆனியன், டொமேட்டோ, சால்ட்டு, பெப்பர் கொஞ்சம், பட்டர், சீஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் நெய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொஞ்சம் அப்படியே சிம்லேயே வச்சு வேக விட்டுடலாம். காயெல்லாம் கொஞ்சம் வேகிற அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான ஆல் வெஜிடபிள் தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததை நம்ம ஊற்ற போகிறது டொமேட்டோ ஸ்பைசி தோசை தாங்க. அதுக்கு மெல்லிசாக ஒரு தோசை ஒன்று ஊற்றிக்கலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா டொமேட்டோ வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாகவே நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா மிளகாத்தூள், பெப்பர், சால்ட்டு, அப்புறம் கட் பண்ண சில்லி பீசஸ் இது பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ரெண் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுட்டு தக்காளியை அப்படியே ஃபுல்லாக எல்லா இடமும் பரப்பி விட்டுக்கிடலாம். அப்படியே எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்படியே வேக விட்டுடலாம். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்குங்க. அப்படியே மடித்து எடுத்தாக்கா சூப்பரான டொமேட்டோ ஸ்பைசி தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நான் ஊற்ற போகிற தோசை பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தோசை தாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லியை நல்லா அரைச்சிட்டு அந்த தோசை மாவோடையே நம்ம கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு தோசையை நல்லா அப்படியே கல் தோசை மாதிரி ஊற்றிட்டு அதில் கொத்தமல்லி கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு அப்புறமா நெய் கொஞ்சம் ஊற்றி தோசையை சுட்டு எடுத்துடலாம். சூப்பரான கொத்தமல்லி தோசை ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தோசை உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்துடுச்சு தோசை. நெக்ஸ்ட் நம்ம ஊற்ற போகிற தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் பொடி கல் தோசை தாங்க. அதுக்கு நம்ம கல் தோசை ஒன்று ஊற்றிக்கலாம். அதில் வந்து நம்ம இட்லி பொடியை நல்லா தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுக்கோங்க. இப்போ பொடுசாக நறுக்கின வெங்காயம் நான் தூவிக்கிறேன்.
இந்த மாதிரி தூவிக்கோங்க. அப்புறமா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா நெய் நெய் போட்டு, நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது, நல்லெண்ணெய். இப்போ நம்ம என்ன தோசை ஊற்ற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மசாலா தோசை தாங்க. சிம்பிளாக ஒரு தோசை ஒன்று ஊற்றிக்கலாங்க. அதில் நெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நெய்யை நல்லா பூசி விடுங்க அங்கங்கே. பூசி விட்டு நம்ம பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ கிரேவி அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பரப்பி விடுறதால கூட நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஓரமாக வச்சுட்டு நடுவில் சென்டரில் வச்சுட்டு அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. சூப்பரான மசாலா தோசை ரெடி. அடுத்ததாக நம்ம லாஸ்ட்டாக ஊற்ற போகிற தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி தோசை தாங்க. மெல்லிசாக ஒரு தோசை ஊற்றிக்கலாம். நான் வந்து பட்டாணி குருமா மாதிரி நான் பண்ணி வச்சுருக்கேன் ஏற்கனவே. ஸோ அந்த பட்டாணியை தான் நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். நல்லா நெய் தடவிக்கோங்க. நெய் போட்டால் தான் பட்டாணிக்கும் அதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பட்டாணி குருமா மாதிரி பண்ணியிருக்கேன். அந்த பட்டாணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியும் தூவிட்டு அப்படியே ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான பட்டாணி தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான எனக்கு தெரிஞ்ச இருபத்தேழு வகையான தோசை வெரைட்டிஸ் தான் நான் இன்றைக்கி காட்டியிருக்கேன் உங்களுக்கு. டெய்லி ஒரே தோசையை சாப்பிட்டு சாப்பிட்டு நிறைய பேருக்கு தோசையே பிடிக்காமல் போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த மாதிரி நம்ம வந்து வித்தியாச வித்தியாசமாக கொஞ்சம் ட்ரை பண்ணி நம்ம கொடுக்கலாம். அப்போது கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி டெய்லி வித்தியாச வித்தியாசமான தோசைகளை ஊற்றி அசத்துங்க. டெய்லி நம்மளுக்கே சாப்பிட்றதுக்கு போர் அடிக்கும் ஒரே தோசையை சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் உள்ளவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச இருபத்தேழு வகையான தோசைகளை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அண்ட் கமெண்ட்டில் ஏதாவது சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஒன்று போடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.